உலகெங்கும் நிறைந்து காணப்படும் நமது கடகராசி அன்பர்களுக்கு எனது இனிய காலை வணக்கங்கள். நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக நமது கடகராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை தினமும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பாக நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை நீங்கள் லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் 13.01.2022 வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மார்கழி மாதம் 29ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:34. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. காலையில் மட்டுமே இன்று நல்ல நேரம் அமைந்துள்ளது. கௌரி நல்ல நேரம் அதிகாலை 12:30 முதல் 1:30 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று இரவு 9:56 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று மாலை 7:37 வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. சந்திராஷ்டமம் சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு மற்றும் சந்திரன், விருச்சிகத்தில் கேது மற்றும் செவ்வாய், தனுசில் சூரியன் சுக்கிரன் மற்றும் புதன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. நமது கடகராசி அன்பர்கள் இன்றைய கிரக நிலைகளை காணலாம். தினம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சந்திர பகவானுடன் ராகு பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இரண்டு கிரக சேர்க்கையாக கேதுவுடன் செவ்வாய் பகவான் இணைந்து காணப்படுகிறார். ராசிக்கு 6ஆம் இடத்தில் சூரியன் சுக்கிரன் புதன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு திருப்தியான வாழ்வுகள் அமைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக நீங்கள் அமையப்பெறுவீர்கள். உங்களுடைய வாழ்வு நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு திருப்தியை தரக்கூடியதாக இன்றைய தினம் அமையும். அதற்காக இன்றைய தினம் திருமாலை நீங்கள் வழிபட்டால் கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. எனவே கண்டிப்பாக திருமால் வழிபாடு செய்யுங்கள், திருப்தியான வாழ்வுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன அத்தியாவசிய தேவைகள் உள்ளதோ அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். உங்களது தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும். உங்களுக்கு தொழிலிலும் மிகச்சிறந்த நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கும். உங்களது தொழிலில் இருந்த போட்டி பொறாமைகள் விளங்கக்கூடிய, போட்டி பொறாமை செய்யக்கூடிய நபர்கள் விலகக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் தொழிலிலும் உங்களுக்கு நல்ல நிம்மதியான வாழ்க்கை உண்டு. இன்றைய தினம் அலுவலகத்தில் பணிபுரிபவர்களும் நல்ல ஆதரவுகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். சக ஊழியர்கள், உயர் அதிகாரிகள் என அனைவரும் உங்களுக்கு ஆதரவாக நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ கொடுத்து உங்களது மனமகிழ்ச்சியை மேலும் அதிகரித்து கொடுக்க செய்வார்கள்.
இன்றைய தினம் சிறு சிறு மன அழுத்தங்கள் இருந்தாலும் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு முடிவெடுக்கும் பொழுதும் சற்று வேகமாக முடிவெடுக்காதீர்கள். நிதானித்து விவேகத்துடன் முடிவெடுப்பது மிக மிக அவசியம். குறிப்பாக முக்கியமான நிதி பிரச்சனைகள் பற்றி குடும்பத்தினருடன் பேசும் பொழுது குடும்பத்தினர் சொல்லும் எல்லாவற்றையும் நீங்கள் ஏற்காமல் போகலாம். ஆனாலும் நீங்கள் அவர்கள் கூறுவதிலிருந்து சில அனுபவங்களிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய சம்பவங்களும் உண்டு என்பதால் நீங்கள் அவர்கள் பேச்சை இன்றைய தினம் ஆலோசித்து செயல்படுவது மிகவும் நல்லது. குடும்ப உறுப்பினர்களை கலந்தாலோசித்து முடிவெடுங்கள். இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவர், உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலர் உங்களிடம் கடமை உணர்வை எதிர்பார்ப்பார். எனவே கவனமாக அதை நிறைவேற்றி விடுங்கள். நிறைவேற்றுவதற்கு கஷ்டமான வாக்குறுதிகளை எப்போதும் அளிக்காதீர்கள். அதனால் உங்களுக்கு சில சிக்கல்கள் ஏற்படலாம். நீங்கள் இன்றைய தினத்தில் உங்களது பணிகளில் உள்ள சில உண்மைத்தன்மைகள் மற்றும் உங்களது பணிகளில் உள்ள நல்ல ஒரு திறமைகளை மற்றவர்கள் ஆராயக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். எனவே இன்றைய தினம் உங்களது பணிகளில் நீங்கள் சற்று கவனமாக அனைத்து காரியங்களிலும் முழுமையாக செய்து முடித்து விட்டீர்களா என்று கவனமாக நீங்கள் ஆராய்ந்து செல்ஃப் செக்கிங் செய்து கொண்டு வைத்து விடுங்கள். இதனால் உங்களுக்கு சில தவறுகள் ஏதாவது இருந்தால் திருத்திக் கொள்ள நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். மற்றவர்கள் அதை கண்டுபிடித்தால் அது உங்களுக்கு சற்று மன சங்கடங்களை ஏற்படுத்தலாம். எனவே நீங்களாகவே ஒரு முறை செக் செய்து கொள்வது நல்லது. இன்றைய தினம் வியாபாரம் மிகச்சிறப்பான நல்ல ஒரு புதிய திசையை நோக்கி செல்லும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி உங்களது வியாபாரம் பயணிக்கும். இன்றைய தினம் உங்களது புதிய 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 ஐடியாக்களை நீங்கள் யோசித்து வைத்திருந்தால் அதை இன்றைய தினம் நல்லபடியாக நீங்கள் பரிசோதனை செய்து பார்க்கலாம். அதற்கு உகந்த நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகிறது. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை ஒரு முக்கியமான விஷயத்தில் உங்களுக்கு உதவி செய்து உங்களது மனமகிழ்ச்சியை மேலும் அதிகரிக்க செய்வார். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறங்கள் சிகப்பு மற்றும் மஞ்சள். இன்றைய தினத்தில் இந்த இரண்டு நிறங்களையும் நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 8. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளில் நீங்கள் ஈடுபாடு கொண்டிருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை கிடைக்கும். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவுவதால் நீங்கள் தாராளமாக அந்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உள்ளது. மேலும் இன்றைய தினம் உங்களது தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றிக் கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது பொருளாதாரத்தில் இருந்த பற்றாக்குறைகள் அகலும் நாளாக அமையப்பெறுவீர்கள். தேவையான நிதி உதவிகள் கிடைக்கப்பெற்று உங்களது பொருளாதாரம் சிறப்பாக முன்னேற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்திருந்த குழப்பங்கள் நீங்கி மன தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஒற்றுமை, சண்டை சச்சரவுகளால் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை கிடைக்க உங்களுக்கு இப்பொழுது வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுகிறது.
நீங்கள் நீண்ட காலமாக இருந்த சில பிரச்சனைகளுக்கு இப்பொழுது முக்கிய முடிவுகளை எடுத்து அந்த பிரச்சனைகளை முடித்து வைக்கக்கூடிய ஒரு சிறந்த மனநிலையில் இருப்பீர்கள். அதை செய்து மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். எனவே உங்களது விருப்பங்கள் என்னவோ அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறும். நண்பர்களே, நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக சில முக்கியமான விஷயங்களை மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ முழுமையாக நமது வீடியோ மீண்டும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அதை தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினத்தில் முக்கியமான நமது கடகராசி அன்பர்கள் என்ன செய்யணும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு கண்டிப்பாக நான் நம்புறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மேலும் உங்களது கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம வீடியோவை இம்ப்ரூவ் பண்ணிக்க நீங்கள் உங்கள் கருத்துக்களை தாராளமாக தெரிவிக்கலாம். கண்டிப்பாக உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று, நல்ல ஒரு வேல்யூவான ஒன்று என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் என்பதை உங்களது கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிவியுங்கள். கண்டிப்பாக உங்களது சப்போர்ட் எங்களுக்கு முக்கியம், அதை மறந்துடாதீங்க. மீண்டும் புதிய வீடியோவில் நாளை தினத்திற்கான ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.